அன்பிற்கினிய Shri Maga Tv நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்று பத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டு தமிழ் ஏவிளம்பி வருஷம் பங்குனி மாதம் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை, உத்தராயண காலம், சிசிர ருது, மீன மாதமாகிய இன்று வளர்பறை துவிதியை திதி மாலை ஐந்து ஐம்பத்தி மூன்று வரையிலும் உள்ளது. அதற்கு பிறகு திருதியை திதி தொடங்குகிறது. இன்று ரேவதி நட்சத்திரம் இரவு எட்டு மணி எட்டு நிமிடம் வரையிலும், அதற்கு பிறகு அசுவினி நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. இன்று சந்திர தரிசனம், சுப முகூர்த்த தினமாகும். இன்று சித்த யோகம் கூடிய சமநோக்கு நாள். இன்றைய நாளில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் செய்வதற்கும் தோஷ பரிகாரங்கள் செய்து கொள்வதற்கும் ஆபரேஷன் செய்து குழந்தை பெறுவதற்கும் ஏற்ற தினமாகும். இன்று நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலும், மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரையிலும் உள்ளது. இன்று ராகு காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும், யமகண்டம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும், குளிகை காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும் உள்ளது. இன்று வார சூலம் கிழக்கு திசை. இதற்கு பரிகாரமாக தயிரை பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்று சூரிய உதயம் ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிடங்கள். இன்று உத்திரம் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகின்றது. இன்றைய தினத்தில் இவர்கள் அக்கம் பக்கத்தில் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். வெளியூர் பயணங்கள் அலைச்சலை கொடுக்கும். தொழில் வியாபாரத்தில் மந்த நிலை உருவாகும். எதிர்பார்க்கக்கூடிய செயல்பாடுகள் தாமதமாகும். குடும்பத்தில் செலவுகள் அதிகரிக்கும். நிதானத்தோடு பொறுமையை கடைபிடித்து செயல்படுவது நல்லது. இன்றைய கிரக நிலைகள்: மீன லக்னம், லக்னத்தில் சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன் வக்ரம். கடகத்தில் ராகு, விருச்சகத்தில் சௌ குரு வக்ரம், தனுசுவில் சனி, மகரத்தில் கேது அமர்ந்து ஆட்சி பரிபாலனத்தை தொடங்குகிறார்கள். இனி மேசம் முதல் மீனம் வரையுள்ள பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் உரிய பலனை பார்ப்போம்.
அன்பிற்கினிய மேசராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு, இடமாற்றம் எதிர்பார்த்தபடி கிடைக்கக்கூடிய நாள். கூட்டாளிகளின் பொருளாதார நிலை உயரும். நீதிமன்ற வழக்குகள் சாதகமாக மாறும். நீண்ட தூர பயணம் ஆதாயத்தை தரும். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். செய்தொழில் வியாபாரம் சிறப்பாக செயல்படும். பழைய பாக்கிகள் வசூலாகும். உங்களுடைய புகழ், மரியாதை, அந்தஸ்து பெருகி வரும். பெண்கள் நகை ஆபரணங்களில் முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அடமானத்தில் உள்ள பொருள்கள் மீட்டு வீடு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சூழ்நிலைகள் அமையும். குடும்பத்தில் சுப செலவுகளும் சுபகாரிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் அமையும். எனவே இன்று உங்களுக்கு ஒரு சந்தோஷமான நாளாக அமைகின்றது. ரிஷப ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு மனைவியின் விருப்பங்களை நிறைவேற்றி வைக்கக்கூடிய நாள். உத்தியோகம் சுமூகமாக நடைபெறும். தொழில் மறைமுக எதிர்ப்புகள் முறியடிப்பீர்கள். பழைய பொருள்களை விற்று லாபத்தை எதிர்பார்க்கலாம். அரசியலில் புதிய பொறுப்புகள் வந்து சேரும். தேக ஆரோக்கியம் கூடி வரும். பண தேவைகள் பூர்த்தியாகும். தேவையற்ற மனக்குழப்பங்கள் அகலும். வெளியூர் பயணத்தால் ஆதாயம் உண்டு. சில்லறை வியாபாரத்தில் லாபம் கூடி வரும். தம்பதிகளுக்குள் இல்லற வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஆகவே இன்றைய நாள் நல்ல நாளாக அமைகின்றது. மிதுன ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சுபகாரியங்கள் கைகூடி வரக்கூடிய நாள். உத்தியோகத்தில் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கிடைக்கும். முக்கிய பொறுப்புகள் வந்து சேரும். வேலை பளு அதிகரிக்கும். தனவரவு திருப்திகரமாக இருக்கும். முக்கியமானவர்களோடு அறிமுகங்கள் கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்த முயற்சி எடுத்துக்கொள்வீர்கள். உறவினர்களால் ஆதாயமும் லாபமும் உண்டு. செலவுகள் குறையும். பிள்ளைகள் பொறுப்போடு செயல்படுவார்கள். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து வைப்பீர்கள். கணவன் மனைவி உறவு வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். ஆக இன்றைய நாள் ஒரு இனிய நாளாக அமைகின்றது. கடகராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு பற்றாக்குறை மறையக்கூடிய நாள். பணவரவு கூடி வரும். பாலிய நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த தடைகள் அகலும். புண்ணிய காரியங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். உயர் அதிகாரிகளால் முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். குழப்பங்கள், மனவேதனைகள் மறைந்துவிடும். தொழில் வளர்ச்சிக்கான நிதி உதவி வந்து சேரும். பழைய பிரச்சனைகள் சாதகமாக முடியும். கணவன் மனைவி உறவு வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். ஆக இன்றைய நாள் சந்தோஷமான நாளாக, ஒரு இனிமையான நாளாக அமைகின்றது. சிம்ம ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு வாழ்க்கை தேவைகள் கடைசி நேரத்தில் பூர்த்தியாகக்கூடிய நாள். உத்தியோகத்தில் உள்ளவர்களின் அலுவலக கோரிக்கைகள் நிறைவேறும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் உயர் அதிகாரிகளால் கிடைக்கும். சொந்த தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஆதாயங்கள் வந்து சேரும். தனவரவு திருப்திகரமாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். பெண்களுக்கு எதிர்பார்த்த தன வரவுகள் வந்து சேரும். இல்லறத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் தொடங்கும். செலவுகள் இருந்தாலும் மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் இல்லம் தேடி வந்து சந்தோஷத்தை கொடுக்கும். வெளியூர் பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் கனிந்து வரும். கணவன் மனைவி உறவுகள் திருப்திகரமாக இருக்கும். ஆக இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக அமைகின்றது. கன்னி ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு தடை தாமதம் ஏற்படக்கூடிய நாள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளை அனுசரித்து போகக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். தொழில் வியாபாரம் மந்த நிலையை தரும். வரவேண்டிய பாக்கிகள் கொடுக்கல் வாங்கல் தாமதமாகும். கடனை சமாளிக்க புதிய கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். வரவை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கும். இடமாற்றம் உருவாக நேரம் கனிந்து வரும். அக்கம் பக்கத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளியூர் பயணம் சற்று அலைச்சலை தரும். கணவன் மனைவி உறவு சீராக இருக்கும். ஆக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சுமாரான நாளாக அமைகின்றது. துலாம் ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு திருமண முயற்சிகள் இல்லத்தில் கைகூடி வரக்கூடிய நாள்.
எடுத்த முயற்சிகள் கைகூடி வரும். நண்பர்களால் நல்ல செய்திகள் வந்து சேரும். உறவினர்களால் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். இல்லத்தில் சொல்ல முடியாத அளவிற்கு சந்தோஷம் மலரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அலுவலக தடைகள் மறையும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, அதிகார பலம் தேடி வரும். தொழில் வியாபாரம் லாபத்தை எதிர்பார்க்கலாம். ஷேர் மார்க்கெட் நிலவரங்கள் ஆதாயத்தை கொடுக்கும். கணவன் மனைவி இல்லற வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். ஆக இன்றைய நாள் ஒரு நல்ல நாளாக அமைகின்றது. விருச்சக ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் நெருக்கடிகள் குறையும் நாள். உயர் அதிகாரிகள் ஆதரவாக இருந்து செயல்படுவார்கள். தொழில் வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். பண வரவுகள் திருப்திகரமாக அமையும். புதிய பொறுப்புகள் தேடி வரும். பழைய பாக்கிகள் வசூலாகும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டு. சுபகாரியங்கள் கைகூடி வரும். அரசு அலுவலக ஆதாயங்கள் கிடைக்கும். தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தன்னம்பிக்கை கூடி வரும். கணவன் மனைவி உறவு வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். ஆக இன்றைய நாள் ஒரு இனிய நாளாக அமைகின்றது. தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு வீண் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டிய நாள். உத்தியோக ரீதியாக டென்ஷன் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை சற்று தள்ளி போடுவது நல்லது. வேலையாட்களால் சில பாதிப்புகள் வர அமைப்பு உண்டு. கூட்டாளிகளால் மன வருத்தங்கள் வந்து சேரும். பழைய பாக்கிகள் வருவதற்கு சற்று தாமதமாகலாம். வெளியூர் பயணத்தால் அலைச்சல் இருந்தாலும் செலவுகள் கூடி வரும். உடல் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். பிள்ளைகளால் தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. திருமண பேச்சுவார்த்தை தள்ளி போகலாம். கணவன் மனைவி உறவு வாழ்க்கை சீராக இருக்கும். ஆக இன்றைய நாள் ஒரு ஏற்றம் இறக்கம் கலந்த நாளாக அமைகின்றது. மகர ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு குழந்தைகளால் மகிழ்ச்சிகள் உண்டாகும் நாள். அலுவலக பணி முன்னேற்றத்தை தரும். தொழில் வியாபாரம் மறைமுக போட்டிகள் விலகிவிடும். தேவைக்கு பணம் வந்து சேரும். தொழிலில் சுறுசுறுப்பாகோடும் உற்சாகத்தோடும் செயல்படக்கூடிய சூழ்நிலைகள் அமையும். எதிர்பார்க்கக்கூடிய நல்ல தகவல்கள் வந்து சேரும். குடும்பத்தில் இருந்த மனக்குழப்பங்கள் விலகிவிடும். வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்கி சேகரிக்கக்கூடிய சூழ்நிலைகள் அமையும். காரிய தடைகள் மறைந்துவிடும். இல்லறத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் தொடங்கி சந்தோஷத்தை தரும். ஆக இன்றைய நாள் ஒரு நல்ல நாளாக அமைகின்றது.
கும்பராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரக்கூடிய நாள். அரசு ஊழியர்களுக்கு ஆதாயங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் மக மறைமுக போட்டிகள் ஏற்பட்டு சமாளிப்பீர்கள். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். வெளியூர் பயணத்தால் ஆதாயம் உண்டு. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடி வரும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். தேக ஆரோக்கியம் கூடி வரும். மருத்துவ செலவுகள் குறையும். புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அமையும். குடும்ப வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். ஆக இன்றைய நாள் ஒரு இனிய நாளாக அமைகின்றது. மீன ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு பிரச்சனைகளை சாமர்த்தியமாக சமாளிக்கக்கூடிய நாள். மேல் அதிகாரிகளிடம் விட்டு கொடுத்து போகக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். தொழில் வியாபாரம் சுமாராக இருக்கும். வேலை பளு அதிகரிக்கும். போட்டிகள் ஏற்பட்டு சமாளிப்பீர்கள். அஞ்சல் போன்வெளி செய்திகள் ஓரளவு சாதகமாக அமையும். சக பணியாட்களரிடம் எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. அக்கம் பக்கத்தில் கவனமாக பேசுவது நல்லது. இன்று புதிய முயற்சிகளை சற்று தள்ளி போட்டால் நல்லது. கடன் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். கணவன் மனைவி உறவு வாழ்க்கை சீராக இருக்கும். ஆக இன்றைய நாள் ஒரு சரிசமமான நாளாக அமைகின்றது. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய பலனை கேட்டீர்கள். இனி மீண்டும் நாளை காலை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சூர்யாலயா மீனாட்சி எம் திருநரை செல்வன், தாரமங்கலம். நன்றி, வணக்கம்.